Welcome back. இது உங்கள் new world of education zoology YouTube channel. Today we will see about schistosoma. சிஸ்டோசோமாவில் first அதோட கிளாசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தொகுதி தட்டை புழுக்கள் அண்டு வகுப்பு ட்ரிமெட்டோடா, வரிசை வந்து ஸ்ட்ரைஜெய்டா, குடும்பம் சிஸ்டோசோமாட்டிடே, பேரினம் சிஸ்டோசோமா, சிற்றினம் ஹெமட்டோபியம் ஜப்பானிக்கம் அண்ட் மான்சூனி அப்படின்னு அண்டு இண்டிகம் ஆல்சோ. இந்த ஃபோர் டைப்ஸான சிற்றினம் வந்து இருக்குது. தொகுதி வந்து தட்டை புழுக்களில் வருது. வகுப்பு ட்ரிமெட்டோடா, வரிசை ட்ரைஜெய்டா, குடும்பம் சிஸ்டோசோமாட்டிடே, பேரினம் சிஸ்டோசோமா, சிற்றினம் ஹெமட்டோபியம் ஜப்பானிக்கம் மான்சூனி இண்டிகம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இதோட ஜென்ரல் கேரக்டர்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இதை என்னென்னு சொல்கிறோம்னா லிவர் ஃப்ளூக் அப்படின்னு, சாரி, பிளட் ஃப்ளூக் அப்படின்னு சொல்கிறோம். ஏற்கனவே நம்ம வந்து லிவர் ஃப்ளூக் பார்த்துட்டோம். ஸோ சிஸ்டோசோமாவை என்ன சொல்கிறோம்னா பிளட் ஃப்ளூக் அப்படின்னு சொல்கிறோம். ரத்தத்தில், குறிப்பாக சிரையில் வந்து காணப்படும். இது மெயினாக ரத்தத்தில் தான் காணப்படும். அதுவும் எந்த பகுதியிலனா சிரையில் வந்து காணப்படும். இது வந்து டயசியஸ் உயிரி அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னா ஆண் உயிரி பெண் உயிரி ரெண்டுமே தனித்தனியாக இருக்கும். இதுவரை பார்த்ததெல்லாம் ஹெர்மோப்ராடைட்டாக இருந்துச்சு, மோனோசியஸாக இருந்துச்சு. That is ஆண் உயிரி பெண் உயிரி ரெண்டும் ஒன்றா. பட் இங்கே வந்து ஆண் உயிரி தனியாகவும் பெண் உயிரி தனித்தனியாகவும் காணப்படும். ஆண் புழு வந்து 15 மில்லிமீட்டர் நீளமும் 1 மில்லிமீட்டர் அகலமும், அதே நேரத்தில் பெண் புழு பார்த்தோம்னா 20 மில்லிமீட்டர் நீளமும் 0.25 மில்லிமீட்டர் அகலமும் கொண்டதாக வந்து இருக்கும். பெண் புழு நல்லா நீளமாக இருக்கும், அகலத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த ஆண் புழு பார்த்தோம்னா சைஸில் நீளம் வந்து கம்மியாக இருக்கும், அகலம் அதிகமாக இருக்கும். ஆண் புழுவின் கைனகோபோரிக் கால்வாய் அப்படிங்கிற ஒரு கேனலில் இந்த பெண் புழு வந்து லீவ் பண்ணும், ஆண் புழுவோட கைனகோபோரிக் கால்வாய்க்குள்ள. அண்ட் செக்ஸுவல் மெச்சூரிட்டி ஆச்சு அப்படின்னா அந்த பெண் புழு வந்து பால் முதிர்ச்சி அடைஞ்சதும் ஆண் புழுவை விட்டு வெளியில் வந்துடும், தனியாக வந்து வாழ ஆரம்பிச்சிடும். அண்ட் இரண்டு உறிஞ்சு உறுப்புகள் காணப்படுது. என்னென்ன அப்படின்னா ஒன்று டார்சல் சக்கர், மற்றொன்று, சாரி, இது வந்து வென்ட்ரல் சக்கர்னு வரும், சென்ட்ரல் சக்கர்னு இருக்குது. டார்சல் சக்கர் அண்ட் வென்ட்ரல் சக்கர்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் வாழ்க்கை சுழற்சியை நிறைவு செய்ய இதுக்கு ரெண்டு ஹாஸ்ட் தேவைப்படுது. ஒன்று வந்து முதல்நிலை விருந்தோம்பியா மேனை சொல்கிறோம். நெக்ஸ்ட் இரண்டாம் நிலை விருந்தோம்பியா பிளனாரிஸ் அல்லது புலினஸ் அப்படிங்கிற உயிரியை வந்து சொல்கிறோம். அண்டு இதில் வந்து டெவலப்மெண்ட் வந்து இன்டைரக்ட் டெவலப்மெண்ட், ஏன்னா லார்வல் ஸ்டேஜஸ் வருது. அதாவது புழுவோட வாழ்க்கை சுழற்சியில் மிராசிடியம், ஸ்போரோசிஸ், செர்கேரியா போன்ற லார்வாக்கள் வந்து வருது. ஆல்ரெடி நம்ம கல்லீரல் புழுவில் பார்த்தது தான். பட் அதில் வந்து 5 லார்வல் ஸ்டேஜஸ் வந்து வரும். என்னென்னா miracidium, sporocyst, redia, cercaria, metacercaria. But இங்கே சிஸ்டோசோமாவில் பார்த்தோம்னா மிராசிடியம், ஸ்போரோசிஸ்ட், செர்கேரியா இந்த 3 லார்வல் ஸ்டேஜஸ் மட்டும்தான் வந்து இருக்கும். அதனால டெவலப்மெண்ட் வந்து இன்டைரக்ட்னு சொல்கிறோம். இப்போ லைஃப் சைக்கிள் பார்க்கலாம்.
கருவுறுதலுக்கு முன்னாடி இது வந்து எங்கே லீவ் பண்ணுதுன்னா மீசென்ட்ரிக் பெல்விக் சிரையில் லீவ் பண்ணுதுன்னு சொன்னோம். அதுக்கும் மெயினாக எந்த இடத்துலன்னா மீசென்ட்ரிக் பெல்விக் சிரையில் வந்து லீவ் பண்ணுது. கருவுறுதல் முடிஞ்சதும் ஆஃப்டர் ஃபெர்டிலைசேஷன் முட்டைகள்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா ரத்த குழலுக்கு வந்து அதில் வந்து அந்த முட்டையில் என்ன இருக்குன்னா ஸ்பின்ஸ் நிறையா இருக்கும், முட்கள் நிறையா இருக்கும். ஸோ அந்த முட்கள் வழியாக என்ன பண்ணுன்னா அந்த ரத்த குழலை பற்றிக்கிறோம், நல்லா அட்டாச்மெண்ட் ஆகி இருக்கும். எம்ப்ரியோ வந்து ஹிஸ்டாலிக் செக்ரேஷன் மூலம் ரத்த குழலை உடைச்சு சிறுநீர் பையை அடையுது. அது எங்கே போகணுன்னா யூரினரி பிளேடருக்கு போகணும். ஸோ என்ன செய்யும் அப்படின்னா ஹிஸ்டாலிக் செக்ரேஷன் மூலமாக உடைச்ச ரத்த குழலை, ஹிஸ்டோனா it is muscle. இது என்ன செய்யுதுன்னா தசையை ரத்த குழலை உடைச்சிக்கிட்டு வெளில வந்து சிறுநீர் பைக்கு போகுது. அண்டு சில வந்து எல்லாமே வந்து யூரினரி பிளேடருக்கு போகுதான்னா கிடையாது. சில வந்து என்ன செய்யுதுன்னா இன்டெஸ்டைனுக்கும் போகுது, குடலுக்கும் போகுது. ஸோ குடலுக்கு போணுச்சு அப்படின்னா, இன்டெஸ்டைனுக்கு போணுச்சுன்னா அது வந்து வேஸ்டேஜ் வழியாக ஃபீக்கல் மேட்டர் வழியாக வெளில வருது. அதே சிறுநீர் பைக்கு யூரினரி பிளேடர் செஞ்சு போணுச்சு அப்படின்னா அது வந்து யூரின் வழியாக வெளியே வருது. இப்போ ஹியூமன் பீயிங் முதல் நிலை விருந்தோம்பியான ஹியூமன் பீயிங்கை விட்டு வெளில வந்துருச்சுன்னா நெக்ஸ்ட்டு நத்தைக்குள்ளே போகணும். அது செகண்டரி ஹாஸ்டானா ஸ்னெயிலுக்குள்ளே போகணும். அங்கே லைஃப் சைக்கிள் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். முதல்நிலை விருந்தோம்பியை விட்டு வெளில வந்ததும் நீர் அது வந்து கண்டிப்பாக வாட்டரை வந்து அதை தொடணும். வாட்டருக்கு போய் 20 to 48 மணி நேரத்துக்குள்ளே வந்து அது என்னவா மாறணும்னா முட்டையிலேருந்து மிராசிடியம் லார்வா வெளியே வரணும். இல்லை அப்படின்னா அது வந்து டெட் ஆயிரும். ஒருவேளை அவன் நீரை அடையலை அப்படின்னா கண்டிப்பாக இறந்து போயிடும். இப்போ ஒருவேளை நீர் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதில் நீந்தி வாழ்கிறதுக்கு மிராசிடியம் லார்வா வந்து மாறிடும். 24 ஹவர்ஸ் மட்டுமே வாழும் அந்த மிராசிடியம் லார்வாவும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இரண்டாம் நிலை விருந்தோம்பியான பிறந்தமையின்னு போட்டிருக்கு தப்பது, விருந்தோம்பி அடையணும். இரண்டாம் நிலை விருந்தோம்பி வந்து நத்தையை அடைஞ்சிச்சு அப்படின்னா மிராசிடியம் லார்வா என்னவா மாறும்னா ஸ்போரோசிஸ்டாக மாறி போயிடும். தண்ணியில் நீந்தி வாழுது, வாழ்ந்துட்டு இரண்டாம் நிலை விருந்தோம்பியான நத்தையை வந்து டச் பண்ணி நத்தையோட உடம்புக்குள்ளே போய் ஸ்போரோசிஸ்டாக மாறும். இந்த ஸ்போரோசிஸ்ட் உள்ளே வந்து ஸ்போரோசிஸ்ட்னா அதுக்கு உள்ள இன்னும் ஒரு பை மாதிரி ஒரு அமைப்பு உருவாகும். அதை இரண்டாம் நிலை ஸ்போரோசிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது செகண்டரி ஸ்போரோசிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஃபஸ்ட்டு மிராசிடியம் லார்வா, அதுலேருந்து ஸ்போரோசிஸ்ட்டு, ஸ்போரோசிஸ்ட் உடம்புக்குள்ளே இன்னொரு சிஸ்ட் ஃபார்ம் ஆகுது. அதுக்குள்ளே இருக்கிறத வந்து நம்ம செர்கேரியா, அதுதான் செகண்டரி ஸ்போரோசிஸ்ட்னு சொல்கிறோம். அதுதான் பின்னாடி என்னவா டெவலப் ஆகுதுன்னா செர்கேரியா லார்வாவாக வந்து மாறுது. இது ரெண்டுமே வந்து இந்த செர்கேரியா லார்வா எப்படி இருக்குன்னா பார்க்குறதுக்கு அந்த வால் அதோட டெய்ல் ரீஜியன்ஸ் வந்து ரெண்டாக பிளவுபட்டு காணப்படும். இதுக்கு பேர் வந்து ஃபியூரோசெரஸ் செர்கேரியா அப்படின்னு சொல்கிறோம். அந்த டெய்ல் ரெண்டாக பிரிவுபட்டு இருக்கிறதுனால இதை பார்க்க ஃபியூரோசெரஸ் செர்கேரியா அப்படின்னு கூப்பிடுறோம். இது 24 ஹவர்ஸில் வந்து என்ன செய்யணும்னா மேனை அடையணும். அப்போ தான் அந்த அடுத்த லைஃப் சைக்கிள் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ அப்போ இப்போ மனுஷனுக்குள்ளே வருது, மனுஷனோட வாழ்க்கை சுழற்சி மனுஷனுக்குள்ளே பார்த்தோன்னா நன்னீரோட அந்த நத்தை மண்ண நீர் மட்டிலேருந்து வெளில வந்து லார்வா மனிதனோட தோல் வழியாக மனிதனோட உடம்புக்குள்ளே போகணும்.
எது வழியாக போகும்? அசுத்தமான கண்டாமினேட்டட் வாட்டர் அண்ட் ஃபுட் இது வழியாக போகும். இப்போ தண்ணியில் வந்து இந்த அஃபெக்டான அந்த நத்தை இருக்கிற தண்ணியில் போய் நம்ம குளிக்கிறோம், இல்லை அந்த தண்ணியை குடிக்கிறோம், இல்லை பேடி ஃபீல்டு இருக்கு இல்லையா, வயல்வெளிகளில் வேலை பார்க்குறவங்க அவங்களோட தோலில் ஸ்கின் கால் அதில் மிதிக்கிறாங்க, அது வழியாக இது வந்து என்ன செய்யுதுன்னா உள்ளே போயிடுது. பின் செர்கேரியா லார்வா தனது இரண்டு கால்களையும் இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னா சிஸ்டாக இருந்தது, இப்போ லார்வலாக மாறிச்சு. மாறினதுக்கு அப்புறம் டூ டெய்ல், அந்த டெய்ல் பிரிஞ்சு இருந்தது தான் நம்ம ஃபியூரோசெரஸ் செர்கேரியான்னு சொன்னோம். இப்போ ரெண்டு காலையும் இழந்துட்டு சிஸ்டோ மூலம் அப்படிங்கிற ஒரு முதிர் உயிரியாக மாறுது. சிஸ்டோ மூலம் அப்படின்னா முதிர் உயிரி அடல்ட் கண்டிஷனில் மாறிட்டு மனுஷனோட உடலில் வந்து இன்ட்ரா ஹெப்பாட்டிக் போர்ட்டல் சிரையில் போய் தங்குது. பின் 4 to 12 வாரங்களில் அது என்ன செய்யுது அப்படின்னா முதிர்ச்சி அடைந்த சிஸ்டோசோமாவாக மாறி சிறையை போய் அடையுது. நம்ம ஆல்ரெடி இதை பார்த்தோம். எங்கே லீவ் பண்ணோம்னா சிறையில் இருக்கணும். ஸோ சிறைக்கு போயிடுது. இவ்வளோதான் அதோட லைஃப் சைக்கிள். வேறு என்னென்ன இனங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சிஸ்டோசோமா ஹெமட்டோபியம், இதை நம்ம என்னென்னு கூப்பிடுறோம்னா வெசிக்கிள் பிளட் ஃப்ளூக்னு சொல்கிறோம். அண்ட் சிஸ்டோசோமா மான்சோனி, இதை வந்து மான்சோனி பிளட் ஃப்ளூக்னு சொல்கிறோம். அண்ட் சிஸ்டோசோமா ஜப்பானிக்கம் ஓரியண்டல் பிளட் ஃப்ளூக் அப்படின்னு சொல்கிறோம். ஹெமட்டோபியம்னா வெசிக்கிள், மான்சோனினா மான்சோனி பிளட் ஃப்ளூக் அண்டு ஜப்பானிக்கம்னா ஓரியண்டல் பிளட் ஃப்ளூக் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதெல்லாம் மற்ற அதர் ஸ்பீசிஸ். அண்ட் நெக்ஸ்ட்டு அறிகுறிகள் என்னெல்லாம் அறிகுறி இருக்கும்னு பார்த்தோம்னா காய்ச்சல் ஏற்படும், வெயிட் லாஸ் ஆவாங்க, அண்ட் யூரின்ல வந்து பிளட்டு வரும். இதெல்லாம் இதோட சிம்டம்ஸ். இந்த கண்ட்ரோல் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லும்போது குளோரினேட்டட் வாட்டரை வந்து குளோரின் போட்டு பயன்படுத்தணும். வாட்டரை ஹாட் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் பண்ணி அதுக்கப்புறமா ட்ரிங்க் பண்ணணும். அண்ட் இதோட தடுப்பு மருந்து என்னென்ன தடுப்பு மருந்தெல்லாம் இருக்குன்னா ஆன்டிமனி, ஃபேட்டின், எமிட்டின், இப்போ இது மாதிரி தடுப்பு மருந்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த சிஸ்டோசோமாவில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அண்ட் இந்த வீடியோஸ் வந்து தமிழில் போடுறேன், அது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.